ஆயுளோடும் இந்த பத்திரிகை நாளிதழாக மாறி அமைய வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் வேண்டி பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பத்திரிகையாளர் திரு மோகன் அவர்களை உரையாற்ற
இன்று பத்திரிகையாளருடைய சங்கமம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பத்திரிகையாளர் பொறுத்த வரைக்கும் இன்று மாலையில் மிக சிறப்பாக பத்திரிகையாளர் அனைவரையும் அழைத்து, பத்திரிகையாளர்கள் மட்டுமல்ல இலக்கியவாதிகளையும் அரசியல் சம்பந்தப்பட்ட அனைவரையும் அழைத்து தமிழ்மதி 11ஆம் ஆண்டு துவக்க விழாவை மிக சிறப்பாக நடத்தி அனைத்து பத்திரிகையாளர்களும் இங்கே வரவழைத்து ஒரு மிகப்பெரிய அறிமுகத்தை உண்டாக்கிய வாய்ப்பளித்த தமிழ்மதி பத்திரிகை ஆசிரியர் அண்ணாமலை அவர்களுக்கும், இங்கே தலைமையேற்று நடத்தி வரும் நமது நண்பரும் பல பத்திரிகையாளர்களை ஆசிரியர்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் நண்பர் ஜெயபால் அவர்களுக்கும், இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்து வாழ்த்துக்கள் கூறிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், மக்கள் மகுடம் மஸ்தான் அவர்களுக்கும்,
தமிழறிஞர் அறிவர் ஸ்ரீ வைகைமாலா.
திருமதி வைத்தியமாலா அவர்களுக்கும் மற்றும் இங்கே நிறைய பேர் எனக்கு தெரியவில்லை, அதனால் அனைவருக்குமே முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து மனிதவிடியல் பத்திரிகையினுடைய ஆசிரியர். கிட்டத்தட்ட
தமிழ்மதி மாத இதழுடைய 11ஆம் ஆண்டு துவக்க விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற அருமை சகோதரர் மூத்த பத்திரிகையாளர் பொன் ஜெயபாலன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி.
ரெக்கார்ட் பண்ணுங்க, பேசக்கூடாது
மற்றும் இங்கே மேடையில் வீற்றிருக்கும் மூத்தோர்களுக்கும் கீழே அமர்ந்திருக்கின்ற சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் நன்றி கலந்த வணக்கம். எத்தனையோ பத்திரிகையை நாம பார்த்திருக்கிறோம். பாரதியார் தொடங்கி, பாரதிதாசன் தொடங்கி, பெரியார் தொடங்கி, அறிஞர் அண்ணா தொடங்கி எல்லா பத்திரிகையும் நம்ம படிச்சிருக்கிறோம். மேக்சிமம் இங்க இருக்கிறவங்க எல்லாமே அந்த பத்திரிகைகள்லாம் படிச்சிருப்பாங்க. ஆக நாம திராவிடமா தமிழ் தேசியமா நாம ரெண்டும் கலந்துருக்கணும். தாயா தந்தையானா ரெண்டுமே வேணும், வானமா மண்ணானா ரெண்டுமே வேணும். ஆக இரவு பகல் நமக்கு வேணும். அது மாதிரி நமக்கு மூத்த முன்னோடியான பெரியாரும் அண்ணா அவர்களும் நமக்கு எழுத்தாற்றலையும் பேச்சாற்றலையும் தலை நிமிர வாழணும் அப்படிங்கின்ற அந்த மண்ணுல விதைச்சிட்டு போயிருக்காங்க. விதைச்சவங்க விதைச்சிட்டாங்க. ஆனா நாம இனிமே உறங்குவதில்லை. அவங்க தெய்வீகமும் தேசியமும் இரு கண்கள் என்று சொன்னார். தெய்வீகமும் தேசியமும் இரு கண்கள் என்று தேவர் சொன்னார். பசும்பொன் தேவர். தேவர்னா வேற யாரும் தேவர் நினைச்சாங்க. பெரியார் சொன்னார், சுய மரியாதையும் மரியாதையும் இரு கண்கள் என்று சொன்னார். சுய மரியாதையும் மரியாதையும் இரு கண்கள் என்று சொன்னார். அம்பேத்கர் சொன்னார், அறிவும் மரியாதையும் நமக்கு இரு கண்கள் என்று சொன்னார் அம்பேத்கர். உலகத்துல வாசித்தால் வானமும் வசப்படும். அம்பேத்கர் வாசிச்சா இந்திய அரசியலமைப்பை தந்தார். கார்ல் மார்க்ஸ் வாசித்தால் இந்த உலகத்துக்கு பொது உடைமை தந்தார். ஆக அந்த வரிசையில், அந்த மகானுடைய வரிசையில் நண்பர் அவர்கள் இந்த பத்திரிகையை தினசரி பத்திரிகையாக ஆலமரமா விழுத்துவாங்க. வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
நடத்திட்டு இருக்கேன். ஏன்னா பத்திரிகையில் வந்து என்னுடைய பத்திரிகை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிறையா லிட்டிகேஷன்ஸில் நிறைய போடுவேன். நிறைய பிரச்சனைகள், அதிகாரிகள் அரசியல்வாதிகள்லாம் ஹெவியாக போகுது. நிறைய கேஸெல்லாம் நிறைய வாங்கியிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி பத்திரிகை நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அதுவும் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டில் வந்து எதிர்த்து அதிகாரிகளை எதிர்த்தா உடனே நம்ம மேலே பொய் கேஸ் போடுறான், அரசியல்வாதியை எதிர்த்தா ஆள் வச்சு அடிக்கிறான்.
எங்கே மாமூல் போயிட்டாரு, அங்கே நிற்கிறாரு.
இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஹெவியாக போயிட்டுருக்கு.
இதிலையும் நம்ம வந்து அந்த விஷயங்களை எடுத்து நம்ம வந்து மக்கள் சபையில் கொடுக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. இதில் சின்ன பத்திரிக்கை பெரிய பத்திரிக்கைலாம் கிடையாது, பத்திரிக்கை அவ்வளோதான். ஏன்னா அவங்க சின்ன ஆசிரியர், பெரிய ஆசிரியர், 30 வருஷம் ஆசிரியர், 20 வருஷம் ஆசிரியர் இல்லை, துணிச்சல் அவனுக்கு இருக்கோ தைரியம் இருக்கோ அவன் பத்திரிக்கையை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பண்ணால் பத்திரிக்கை அவ்வளோதான். ஏன்னா இன்றைக்கி பத்திரிக்கை நடத்துறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம விளம்பரம் கொடுக்க மாட்டான், விளம்பரம் கொடுத்தா அவங்களுக்கு ஏதாவது ஒரு நியூஸ் ஒரு ராங்காக போட்டோன்னு வச்சுக்கோங்க, அவங்க விளம்பரம் கொடுத்தவன போய் வம்பிழுப்பான். ஏன்னா நீ தானே அந்த பத்திரிக்கை விளம்பரம் கொடுத்து அவனை டெவலப் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு வந்து இந்த மாதிரி தப்பாக போடுற, நாளை மறுநாள் நீ விளம்பரம் கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு பிரச்சனை பண்ணுவேங்கிற மாதிரிலாம் நிறைய திட்டங்கள் நிறைய போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. இந்த சூழ்நிலையில் 10 வருஷம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு 100 வருஷத்துக்கு சமம். இன்றைக்கி இருக்கிற பத்திரிகைலாம் நடத்தணும்னா 10 வருஷம் முடிஞ்சு 11வது வருஷம் அப்படிங்கிறது வந்து அது உண்மையிலே ஒரு சாதனை தான் அவர் பொறுத்த வரைக்கும். இந்த சாதனைகள் இவர் மட்டும் இல்லை, நிறைய பத்திரிக்கைக்காரங்கள் இதெல்லாம் நிறைய போட்டி போட்டுக்கிட்டு கேஸ் வாங்கிக்கிட்டு எங்கேயோ ஒரு தகராறு நிறைய பண்ணிக்கிட்டு நடத்திட்டு இருக்காங்க. அதில் நிறையா பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா நிறைய வாங்குறாங்க, ஆர்வத்தில் வாங்குறாங்க. அதோட ஒரு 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 இஷ்யூ பண்ணுவாங்க, ரெண்டாவது இஷ்யூ பண்ணுவாங்க, மூணாவது இஷ்யூக்கு முடிஞ்சிடும். வெறும் ஆசிரியர் மட்டும் தான் போட்டுட்டு போவாங்க. இப்போ திருச்சியில் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 பத்திரிக்கை இருக்குமா? 500 பத்திரிக்கை ஆசிரியர் மேலே திருச்சியிலே இருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் பத்திரிக்கை நடத்துகிறாங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா நடத்த முடியாது. ஏன்னா பத்திரிக்கையை வந்து நம்ம டைட்டில் வாங்கினோடனே ஒரு இஷ்யூ ஆர்வக்கோளாறுல எங்கேயாவது கடன் வாங்கி நடத்துவோம், ரெண்டாவது இஷ்யூ நடத்துவோம், மூணாவது இஷ்யூக்கு வழி இல்லை. அப்படிங்கும்போது அதை பழைய பத்திரிக்கை வச்சுக்கிட்டே ஓடிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தொடர்ந்து ஒரு பத்திரிகை நடத்துறது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. இதுக்கு அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நான் வெறும் பத்திரிகை மட்டும் இல்லை, தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம்ட்டு தமிழ்நாடு சிவில் சப்ளை அண்ட் கன்சூமர் டிபார்ட்மெண்ட்டுடைய ஸ்டேட் அட்வைசரியாக இருந்து எல்லா கவர்மெண்ட்லேயும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒன் ஆஃப் the மெம்பராக இருந்து நிறைய ரெப்ரசன்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் நான் புலனாய்வு பத்திரிகையில் எந்த இஷ்யூ போட்டாலும் வந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு பேக்ரவுண்டு செல்வாக்கு இருக்கிறதுனால தப்பிச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா எனக்கே எனக்கு கேஸ் போட்டு குண்டாசை போட்டு உள்ள தள்ளி என்னென்ன பண்ணணுமோ பண்ணியிருப்பானுங்க. ஏன்னா அதில் இருந்தாலும் டோட்டலாக நம்ம தப்பிச்சுட்டு இருக்கோம். இதே மாதிரி நிறைய பத்திரிகையாளங்க இஷ்யூ வரும்போது என்கிட்ட வருவாங்க, நான் போய் ஸ்டேஷனாக இருந்தாலும் கலெக்டராக இருந்தாலும் உட்காந்து பேசி ஏதாவது பண்ணி கொடுப்போம். இந்த செல்வாக்கு மட்டும் பத்தாது, நம்மக்கிட்ட பத்திரிகையாளர்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். அந்த ஒற்றுமை வந்து நம்மக்கிட்ட கிடையாது. பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்காக இந்த பத்திரிகை மீட்டிங் எல்லாம் சொன்னாங்கன்னா நான் உடனே எந்த மீட்டிங்காக இருந்தாலும் நான் வருவேன். எனக்கு வந்து அண்ணாமலை வந்து இது வரைக்கும் எனக்கு தெரியாது இல்லையா சார்?
ஆமாம் சார்.
இன்றைக்கி தான் ஜெயபால் அண்ணன் தான் வந்து ஃபோன் பண்ணி சொன்னார், வந்துட்டோம். அவர் சொன்னார், நாங்கள் வந்து முன்னாடியே நான் 5 மணிக்கே ஃபோன் பண்ணேன், 4:30 மணிக்கு ஃபோன் பண்ணேன். இல்லை நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் கழிச்சு வாங்கன்னாரு. அதுக்குள்ளே வேறு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. இப்போ இது எதுக்காக சொல்கிறேன்னா, பத்திரிகையாளர்கள் எல்லாமே வந்து பார்க்கும்போது சிரித்து பேசுகிறாங்க, ஒன்றா உட்காந்து டீ சாப்பிட்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அப்படி பிரியும் போது பார்த்தோன்னா இவன் அவனை போடுறது, அவனை இவனை போடுறது, இவனை காலி பண்ணுறது, இதுதான் இந்த பத்திரிகையாளரும் பண்ணுறான். இதில் வந்து என்னென்னா, பத்திரிகையாளர் ஒற்றுமையாக வந்து ஒரு விஷயத்த வந்து ஸ்ட்ராங்காக எடுத்தால் தானே நம்ம வந்து பயப்படுவாங்க அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ. இவன் ஒரு டீமு, அவன் ஒரு டீமு, அவன் ஒரு டீமு. இங்கே திருச்சியில் இந்த மாதிரி ஒரு 10-20 டீம் இருக்குது. ஆனால் எல்லா டீமுக்கும் காமனான ஆள் நான். எந்த டீமாக இருந்தாலும் என்னை கூப்பிட்ருவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, பத்திரிகையை வந்து நடத்துறது வந்து சாதாரண விஷயமும் கிடையாது. நிறைய பிரச்சனைகள் வரும். நம்ம ஒன்றும் கிடையாது, சம்மந்தம் இல்லாமல் நம்ம போய் என்னடான்னு கேட்போம். இதில் என்னென்னா, இப்போ இருக்கிற அரசியலில் அதிகாரிகளும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, வியாபாரிகளும் சரி, அவங்க பண்ணுற தப்புகளை ஒவ்வொருத்தரும் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கும். மாதம் மாத்திரம் மாமூல் கொடுப்பாங்க, மாதம் மாத்திரம் அவங்களுக்கு ஹோட்டலில் ஃபுட்டு கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று கொடுத்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்கும். அதை வந்து நீ பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டு அதை கெடுத்தின்னு வச்சுக்கோங்க. கெடுத்துனா என்ன பண்ணுவான், நம்மக்கிட்ட சிரித்து பேசிட்டு பின்னால் அவன் வேலை பார்ப்பான். அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு இந்த மாதிரி நம்பர் 2 பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ நான் நிறைய யூடியூப்லேயும் பேசியிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். அதுலேயே எனக்கு இஷ்யூ வந்துச்சு. இந்த கள்ளச்சாராயம்லாம் கள்ளக்குறிச்சியில் குடித்தாங்க, அதெல்லாம் குடித்தாங்கன்னா அப்போல்லாம் அங்கே கலெக்டரையும் எஸ்பியும் மாற்றி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. லோக்கல் ஸ்டேஷனுக்கு தெரியாமல் எந்த நம்பர் 2 பிஸ்னஸும் நடக்காது. ஸ்டேஷனில் இருக்கிற எல்லாத்தையும் ஏற்றி என்கொயரி பண்ணி அவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க. அதை விட்டுட்டு நான் கலெக்டர் மாற்றலாம் முடிஞ்சு போச்சான்னு சொல்லிட்டுலாம் இப்போ நிறைய இது பண்ண அந்த மாதிரி கஞ்சா கிஞ்சாலாம் நிறைய போயிட்டு இருக்கும்போது இந்த தனிப்படையெல்லாம் போட்டாங்க. அப்போ தனிப்படையும் கஞ்சா வியாபாரிகளும் ஒன்று சேர்ந்து தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சும்மா விட்டாவது அவன் பயந்து பயந்தாவது பண்ணிகிட்டு இருப்பான். இந்த தனிப்படை போட்டோன்னா அவனும் சேர்ந்துட்டா இவங்க தைரியமாக பண்ணிகிட்டு இருக்கான். அதனால் போலீஸ்காரங்க வந்து இதெல்லாம் வந்து பேட்டியில் கொடுத்து எனக்கு IS வந்து ஏகப்பட்ட ப்ரெஷர், நீ எப்படி ஸ்டேஷனில் சொல்லலாம், அது யூடியூப்பில் வந்து நீ எப்படி பேசலாம் போகலாம் வரலான்ட்டு. நான் பேசி இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது 2 நாளில் இந்த தனிப்படைக்கும் அவங்களுக்கும் லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு தனிப்படை போலீஸை வந்து தூக்கி ஏரில் மாற்றி பேப்பரில் வந்துச்சு. அதை கூட எதாவது IS கேட்டார், சார் நீங்களாக தானே கன்ஃபார்ம் பண்ணிங்க நான் பேசுனது உண்மைதானா? பர்சனலாக என்கிட்ட நிறைய பேர் பேசுவாங்க, சார் இதெல்லாம் நடக்கிறது தான் எனக்கு தெரியாது. ஆனால் என்னென்ன லோக்கல் ஸ்டேஷனுக்காரன் தான் வந்து மேலே இருக்கிற அதிகாரிகள்லாம் கப்பம் கட்டணும். கப்பம் கட்டணும்னா என்ன பண்ணுவாங்க, கீழே இருக்கிறவங்க வாங்க தான் செய்வாங்க. வாங்கும்போது கடைசியில் அதை மாட்டிக்கும் போது இவனுங்க பிசியை தூக்கி ஏஆரில் மாற்றுறான், இது ஏடி தூக்கி மாற்றுறான்பாங்க. ஆனால் உண்மை என்னென்னா இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த கலெக்டர் மீட்டிங்லேயே நிறைய ஒரு டிஎஸ்பியை பிடிச்சி ஒரு ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்டேன். இந்த லாட்டரி சீட்டு பிரச்சனையை பேசும்போது நிறைய பேர் சொல்லுங்கன்னாங்க. இந்த டிஎஸ்பி உட்காந்துருக்காரு, அவர் கேளுங்க, ஒவ்வொரு ஸ்டேஷன் எவ்வளோ வருது, அவருக்கு எவ்வளோ வருதுன்னு கேளுங்கன்னு கலெக்டர் மீட்டிங்கில் பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்கும்போதே பேசி பெரிய இஷ்யூ பண்ணி விட்டேன். எதுக்குன்னா இது எல்லா தவறுகளும் வந்து யாருக்கும் தெரியாமல் நடக்கிறதோ இல்லை புரியாமல் நடக்கிறதோ இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சு நடக்குது, புரிஞ்சு நடக்குது. அதை எடுத்து பத்திரிக்கைக்காரங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா தூக்கி நியூஸாக போடுறாங்க, பப்ளிக்காக கொண்டு வராங்க. அப்போ பப்ளிக்காக கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா, நம்பர் 2 தொழில் பண்ணுறவனுக்கும் எதிரியாயிடுறோம், அதிகாரிகளுக்கும் எதிரியாயிடுறோம், எல்லாருக்கும் நம்ம ஒரு எதிரியாயிடுறோம். இதில் போட்டதில் நமக்கு என்னன்னா, வட்டி கடை வாங்கி அவன் பத்திரிக்கை போட்டிருப்பான். பெரிய பணக்காரனோ கோடீஸ்வரனோ இல்லை பெரிய செல்வாக்குள்ளவனோ கிடையாது. ஒரு ஜெனியூனாக ஒரு நியூஸ் எடுத்து போடுவானுங்க. ஆனால் இத்தனை பேருக்கு சம்மந்தம் இல்லாமல் நம்ம எதிரி ஆயிடுறோம். இந்த மாதிரி அதையும் மீறி நம்ம வந்து பத்திரிகை நடத்தி ஒரு பேர் எடுத்து இதில் பெரிய சாதனைகள் வந்து பெருசாக பண்ணல. இப்போ பப்ளிக்கில் நடக்கிற விஷயத்த மக்கள் சபையில் எடுத்து கொடுக்குறோம். அதனால் வர்ற பிரச்சனைகள் நிறையா வருது. அப்போ என்ன ஆகும்னா, இந்த பத்திரிக்கையாளரும் ஒன்றா இருந்தால் தான் நம்ம கேட்க முடியும். எல்லாம் தனித்தனியாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இந்த பத்திரிகையாளரை பற்றி கேட்டோம்னா, இப்போ அண்ணாமலையை பற்றி ஏதோ ஒரு கேஸு கீஸு போனோம், அந்த ஏதாவது ஒரு இது சிக்கலை மாட்டினோம்னா வேறு எங்கேயுமே தேவையில்லை. பெரம்பலூரில் இன்னொரு பத்திரிகையாளரை கூப்பிட்டு கேட்டால் அவன் 4 விஷயத்தை தேவையெல்லாம் போட்டு விட்ருவான். வேறு யாரையுமே கேட்கல. பத்திரிக்கையாளனை கேட்கணும்னா இப்போ என்ன சிக்கலில் மாட்டிக்கணும்னு வச்சுக்கோங்க, எங்கேயும் போல யாரும் சுற்றி இருக்கிற பத்திரிகையாளர் 2 பேர் கேட்டான்னா அவங்கள ஏதாவது ஒரு 2 டெவலப் பண்ணி விடுவான், அதை வச்சுட்டு கேஸை போட்டுடலாம். இப்போ இதுதான் வந்து இந்த பத்திரிகையாளருடைய நிலைமை இருக்குது. நாங்கள் நல வாரியம் இப்போ இவர்கிட்ட போய் நான் மினிஸ்டர்கிட்ட பேசும்போது கூட, சேத்துறை மினிஸ்டர்கிட்ட போய் இந்த நல வாரியத்தை பற்றி பேசும்போது கூட அவர் கேட்ட ஒரே கேள்வி என்ன தெரியுங்களா? சரி சார், என்ன சொல்றீங்க, வராங்க அசோசியேஷன் நிறையா வராங்க, ஆனால் எத்தனை அது ஒரிஜினல் பத்திரிக்கைக்காரங்கன்னு சொல்லுங்கள். வரவன் பூரா பத்திரிக்கைக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லாமல் கார்டு எடுத்துகிட்டு அசோசியேஷன் கார்டில் வராங்க, இது எப்படி சார் நாங்கள் பண்ண முடியல? சரி, இது உண்மைதான். ஏன்னா எல்லா அசோசியேஷன் பார்த்தீங்கன்னா அசோசியேஷன் ஆரம்பிக்கிறாங்க, அன்றைக்கி வந்து ஒரு ஹாலில் மீட்டிங் போடுறாங்க, அன்றைக்கி வந்து டிஃபனும் இவனும் வேலை முடிக்கிறாங்க, முடிஞ்சிருச்சு, அது பிறகு போயிடுறாங்க. அப்போ ஏன்னா அது கூட அசோசியேஷன் சங்க தலைவர் செயலாளர்னு இவங்க தான் வந்து அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காங்களே தவிர, இந்த பத்திரிகையில் வந்து அந்த சங்கத்தால் ஏதாவது நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும், அவங்களால நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும், நாளைக்கு பிரச்சனைனா அவங்க ஆதரவுலாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வர்ற பத்திரிக்கை பூரா ஏமாந்து போயிடுறோம். அப்போ என்ன ஆகும்னா, இந்த பத்திரிகை சங்கம் பத்திரிகைனாலே கொஞ்சம் பயம். இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பத்திரிகையாளர் ஜெனியூனாக போனால் கூட, சார் பத்திரிகையாளர் வந்து என்னை மிரட்டி காசு கேட்டான் அப்படின்னு சொன்னான்னா உடனே அதை தான் வந்து அவன் எடுப்பான். ஏன்னா இப்போ அதாவது எங்களுக்கு வந்து இப்போ அந்த முசிறியில் அந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஆச்சு. ஒரு இஷ்யூ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்போர்ட்டர் 2-3 பேரை தொட்டியம் ஸ்டேஷன் கொண்டு போயிட்டானுங்க. ஆனால் எல்லா மேட்டும் அப்புறம் வந்து நான் டிஐஜிக்கு இது அடித்து அப்புறம் கலெக்டர்கிட்ட பேசி அது என்னன்னு பேசணுன்னா, அது திருப்பி அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி மேலே கேஸை போட சொல்லி எங்களை ரிலீஸ் பண்ணி அவங்க கேஸை போட சொல்லி அவ்வளோ ஃபைட் பண்ணி என் பத்திரிகையிலும் போட்டு விட்டேன். ஏன்னா அது அப்போ வந்து எனக்கு கலெக்டர் எல்லாம் இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கொஞ்சம் லிங்க் இருக்கிறதுனால நான் அந்த வேலையை செஞ்சுட்டேன். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கி போட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஸோ இப்போ பத்திரிகை நடத்துறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஜாக்கிரதையாக உஷாராக அந்த தீவிரவாதம் மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் எதாவது நியூஸ் போட்டோம்னா அப்படியே தீவிரவாதியை பார்க்குற மாதிரி எங்களை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க அதிகாரிகள்லாம். இந்த மாதிரி நிறைய நான் கிட்டத்தட்ட 15 வருஷமாக நிறைய இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய பார்த்து நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
அதனால் வந்து பத்திரிகை 11வது வருஷம்ங்கிறது வந்து ஒரு அவருடைய சாதனை தான். அவரை பற்றி எனக்கு ஃபுல் டீட்டெயில் நிறைய தெரியாது, இல்லைன்னா நிறைய பேசலாம். ஏன்னா பெரம்பலூர் பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் அடிக்கடி போகிற ஊர். அங்கே வந்து நிறைய நாள் நான் இருந்திருக்கேன். அங்கே நிறையா கேஸும் நிறையா நான் எடுத்து நடத்தியிருக்கேன், நிறையா கலெக்டர்ட்டையும் நிறைய பண்ணியிருக்கேன்.
நான் கொண்டு வரேண்ணே.
பட் அவருடைய அறிமுகம் கிடையாது எனக்கு, அவ்வளோதான்.
ஆ, கொண்டு வரேன், கொண்டு வரேன்.
அதனால் வந்து பத்திரிகை நடத்துறது, அவங்களுக்கு செய்திகள் கொடுக்கறது, செய்திகள் எப்படி போடணும். இந்த பத்திரிகை ஆசிரியர்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்னு கார்டு வச்சுக்கிறதுல பத்திரிகை செய்திகள் எப்படி போடணும்னு தெரியாது, ஆர்டிக்கல் எழுத தெரியாது. அவங்களுக்கு வந்து பத்திரிகையில் வந்து நாகரிகமாக, அதாவது நம்ம சொல்கிற விஷயத்த சொல்லணும், கரெக்டாக சொல்லணும், அதை வந்து நாகரிகமாக சொல்லணும். இப்போ அந்த நாகரிகம் வந்து அரசியலும் கிடையாது, பத்திரிகை எதுவுமே கிடையாது. நாகரிகங்கிறதே சுத்தமாக போயிடுச்சு. அதெல்லாம் அவங்க சொன்ன காமராஜ் காலம், ராஜாஜி, அந்த கலைஞர்கள்லாம் ரொம்ப அப்படியே ரொம்ப பச்சையாக பண்ணுவார். ஆனால் லெட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவரோட வாக்கியம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீசெண்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இப்போ யாரும் ஸ்ட்ரைட்டாக திட்டுறதால லோக்கலில் திட்டுற மாதிரியே பத்திரிகையிலும் திட்டிடுறாங்க. ஸோ பத்திரிகையுடைய தரம் வந்து இதனால் குறைஞ்சி போகுது. பத்திரிகையாளரா இங்கே ஏதாவது வச்சுட்டு ஒரு 100-200 காசு கிடைப்பாங்க, இல்லை ஏதாவது காசு கேட்டு மிரட்டுவாங்க, இல்லை காசு கொடுத்தா போயிடுவாங்க. இப்படி ஒரு நமக்கு ஒரு பேர் வந்து பத்திரிகைக்கு வந்துடுச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம மாற்றணும்னா பத்திரிகையாளர்கள்லாம் ஒன்று கூடி அவங்களுக்குன்னு சில பயிற்சிகள் கொடுத்து அவங்கள வந்து ஒரு ஜெனியூனான பத்திரிகையாளராக மாற்றணும்னா நமக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்கணும். அதுக்கு வந்து பெரம்பலூரில் அண்ணாமலை, ஏன்னா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவருடைய பத்திரிகைலாம் பார்த்தேன். பட் அவர் நியூஸ் எல்லாம் வந்து யாரும் லிட்டிகேஷன் நியூஸு கொஞ்சம் கோவப்படுற மாதிரிலாம் நியூஸ் போடுறதில்லன்னு நினைக்கிறேன். அதனால் அவருக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து இன்னைக்கு எல்லா கலெக்டர்ஸும் என்னென்னா இந்த பிஆர்ஓன்னு ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது செய்கிற 10 பத்திரிகையாளர்களை வச்சுக்கிட்டு தான் அதை காசாக்கிக்கிட்டு அவங்களுக்கு தான் அந்த கார்டு கீடு எல்லாம் கொடுப்பாங்க. அவங்கள எதிர்த்து ஏதாவது ஒன்று கேட்டுட்டோன்னா அதுக்கடுத்து நம்மளை வந்து அதை நீக்கிடுவாங்க. இந்த மாதிரி பிஆர்ஓலாம் நிறையா பண்ணி நிறைய இஷ்யூஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். என்னென்னா இது ஜால்ரா போடுறதுக்கு நமக்கு ஒரு வேலை கிடையாது. அவன் சிரிச்சானா சிரிச்சான்னு போடுறதுக்கு ஒரு பத்திரிகை தேவை. அவன் எதுக்கு சிரித்தான், ஏன் சிரித்தான், அதில் உள்ள என்ன இருக்குங்கிறத விசாரித்து போட்டாலும் நம்ம மாட்டிக்குவோம். ஐயையோ இவன் மோசமான ஆள், இவன் மோசமான ஆள் பத்திரிகையாளர் சொன்னான், ஐயையோ அவன் வந்து வேறு மாதிரி மாற்றி விட்ருவாங்க. ஏன்னா அதிகாரிகள் வணக்கம் போடுறது அவன் சொல்கிறத வந்து சந்தோஷம், அவன் அந்த சேரில் உட்காந்து சொல்கிறான். இப்போ இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் அவன் பண்ணுறான், யோக்கியத்தனாலும் நிறையா பண்ணுறாங்க. ஆனால் அங்கே வந்து சேரில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுவோம், நம்ம என்னமோ தப்பு பண்ண மாதிரி நிற்போம். ஆனால் பண்ணுற தப்பு பூரா அவன் பண்ணுவான். ஏன்னா அந்த சேருக்கு அந்த பதவிக்கு கொடுக்குற மரியாதை, அந்த பதவி வந்து என்னென்னா அவங்களுக்கு சப்போர்ட்டான ஆளுங்களை மட்டும்தான் பத்திரிகையாளராக வச்சுக்கிறாங்களே தவிர மீதி ஆளுங்களாம் உள்ளே சேர்க்கறதுக்கு அவங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து முடியணும்னா பத்திரிகையாளர்கள் ஒற்றுமையாக இருந்து போராடினா தான் முடியுமே தவிர இல்லைன்னா அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னும் போக போக பத்திரிகையாளர்கள்லாம் எங்கே பார்த்தாலும் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, கொல்றாங்க. இதெல்லாம் ரெகுலராக நடந்துட்டு இருக்கு. ரெகுலராக நாங்களும் ஒவ்வொரு ஸ்டேஷனும் சொல்கிறோம், எல்லாம் இப்போ நாங்களும் ரெகுலராக பேசிக்கிட்டு தான் இருக்கோம். பட் என்ன முடிவுங்கிறது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டத்திலையும் பத்திரிகையாளர்லாம் ஒன்று சேர்ந்து அது பேசி சிந்திச்சோம்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து சிறப்பான நாளைக்கு ஏதாவது ஒரு பத்திரிகையாளர்னா பத்திரிகை செய்திகள் போட்டு அதில் பிரச்சனை வந்தால் நம்ம போய் ஃபைட் பண்ணுறது வேற. போய் மிரட்டி அவங்கள்ட்ட காசு வாங்கி மாட்டிக்கிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணாலும் போனாலும் எல்லாம் ரெக்கார்டு காட்டினாலும் நம்ம போய் பேச முடியுமா? முடியாது. இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதனால் பத்திரிகையாளர்களும் திருந்தணும். என்ன நம்ம செய்திகள் ஒற்றுமையாக இருந்து செய்திகள் போட்டு யாருக்கு எந்த பத்திரிகை எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம வந்து ஒன்று சேர்ந்து போராடணும்னா அதிகாரிகளும் பயப்படுவாங்க, மக்களும் வந்து நம்ம பத்திரிகை செய்திகளை வந்து மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று இந்த பத்திரிகையாளருடைய சிறப்பாக இப்போ ஜெயபால் அவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் இப்போ நிறைய பத்திரிகையாளரை உருவாக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து பத்திரிகையாளர் உருவாக்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரியாவது கொடுக்க சொல்லணும். என்ன சார், ட்ரைனிங் மாதிரி பயிற்சி முகாம் மாதிரி ஒன்று கொடுத்து பத்திரிகைனா என்ன, பத்திரிகையாளர்னா என்ன, பத்திரிகை செய்திகள் எப்படி இருக்கணும், செய்திகள் எப்படி எழுதணும், அது எப்படி வந்து சென்டென்ஸ் வரணும், சட்டப்படி அதில் என்னென்ன இருக்கணும் அப்படின்லாம் நம்ம வந்து பத்திரிகையாளர்கள்லாம் ட்ரைனிங் கொடுத்து அது பிறகு அவங்களுக்கு கையில் பத்திரிகை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஓரளவுக்காவது கொஞ்சம் பத்திரிகை மாதிரி போடுவாங்க.
இதழியல் பயிற்சி முகாம்.
அதுக்கு வந்து பயிற்சி நடத்துறதுக்கு எல்லா மாவட்டமும் சேர்ந்து ஒன்றிணைஞ்சு அதுக்கான ஏற்பாடுகள் செய்யணும். இப்போ நிறையா நாங்கள் இப்போ சென்னையில் கூட இப்போ பெரிய ஜனசக்தி ஆஃபீஸில் வச்சு ஒரு பெரிய ட்ரைனிங்லாம் கொடுத்தோம் பத்திரிகையாளருக்கு.
தமிழ்மதி சார்பில் ஒரு நாள் முழுக்கவே ஒரு பயிற்சி முகாம்.
அது பெரம்பலூர்லேயே நடத்தலாம், இல்லை திருச்சிலையும் நடத்தலாம். பெரம்பலூர் இங்கே தான் நடத்தணும் இல்லை, பெரம்பலூர்லேயும் நடத்தலாம். நீங்கள் எங்கே நடத்தினாலும் நாங்கள் வரதுக்கு தயார். சரிங்களா? இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி பத்திரிகையாளர்களை உருவாக்குவது மட்டும் இல்லை, தரமான பத்திரிகைகளை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேள்வி இருக்கா?
கூப்பிட்ற ஒரு மீட்டிங்ல இருக்கேன்.